அனைவருக்கும் செயலாளர் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினோராம் மாதம் அஞ்சாம் தேதி வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஒரு கடிதம் வந்து தவிசாளருக்கு அனுப்பப்பட்டிருக்கு. தவிசாளர் செயலாளர், ஆனால் நேற்று தான் தவிசாளருக்கு இந்த கடிதம் தெரியும். இப்படி கடிதங்கள் வந்தால் அது செயலாளர் என்று தனிப்பட்ட பெயர் போட்டு வந்தால் நீங்கள் செயலாளரை பாருங்க. தவிசாளர் செயலாளர் வந்தால் உடனே தவிசாளருக்கு தெரியும். பதினோராம் மாதம் வந்த கடிதம், அஞ்சாம் தேதி வந்த கடிதம் இப்போ முதலாம் மாதம் நேற்று பத்தொன்பதாம் தேதி தான் தவிசாளருக்கே தெரியும். இரண்டாவது இதில் அவர் ஒரு சுற்று நிர்வாகம் ஒன்றிடம் சர்க்குலர் ஒன்றிடம் என்னென்ன எனக்கு விளங்கியல. அதுல சொல்லப்பட்டிருக்கு என்னென்னா, வணிக நிறுவனங்களுக்கான இசைவு சான்றிதழ், அதாவது குடி குடியிருப்பு சான்றிதழ் சிஓசி கேட்டிருக்கிறார். நகரசபை எல்லைக்குள்ள இந்த எங்கட எல்லை அதிகார எல்லைக்குள்ள காணப்படும் மேற்படி நிறுவனங்களுக்கு வியாபார உரிமம் வழங்குதல் மற்றும் வியாபார வரி அறவிடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் பொழுது குறித்த வணிக நிறுவனங்கள் குடிபுகு சான்றிதழினை பெற்றுக்கொண்டு தொடர்பான ஆவணங்களினை பெற்று பரிசீலித்து குடிபுகு சான்றிதழை பெற்றுக்கொண்ட நிறுவனங்களுக்கு மட்டும் வியாபார உரிமம் மற்றும் வியாபார வரி அறவிடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று போட்டுக்கிறார். அவ்வாறு இல்லாவிட்டால் வியாபார உரிமத்தை ரத்து செய்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதுடன் தங்களால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை அறிக்கையிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று அனுப்பியிருக்கிறார். இப்ப நாங்கள் இவரால் எங்களால் எடுக்கப்பட்ட நடவடிக்கை கௌரவ தவிசாளர் அல்லது எங்களுடைய செயலாளர் அவருக்கு அறிக்கப்படுவது என்னன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டின் ஆறாம் இலக்க உள்ளூர் அதிகார சபை சட்டத்தின்படி வடக்கு மாகாண கடந்த வடக்கு மாகாண சபையால் இயற்றப்பட்ட நியமன துணை விதிகள் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ரெண்டாம் தேதி விசேட இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிவிசேட வர்த்தமானியில வெளியிடப்பட்டிருக்கு. அன்றைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய காவி விக்னேஸ்வரர் அவர்களால் இந்த விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கு. அதுல வந்து ஒவ்வொரு வியாபார நிறுவனங்கள் இந்த எங்கட நகரசபை எல்லைக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழில் துறைகளுக்கான அனுமதிக்கான அந்த படிவங்கள் எல்லாம் அதுல காட்டப்பட்டிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னு தெரியும். அந்த உதாரணத்துக்கு ஒரு விண்ணப்ப படிவத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். விண்ணப்பதாரியின் விவரம், முழு பெயர், நிரந்தர முகவரி, கிராம அலுவலர் பிரிவு, அடையாள அட்டை இலக்கம், தொலைபேசி இலக்கம், மின்னஞ்சல் முகவரி, தொழில் ஆரம்பிக்கப்பட்ட திகதி, தொழிலின் தன்மை, தொழில் நிலைய முகாமையாளர் பிரதிநிதியின் பெயர், தொலைபேசி இலக்கம், கட்டடம் வாடகைக்கு பெறப்பட்டதாயின் உரிமையாளரின் பெயர், முகவரி, கடந்த ஆண்டு உரிமம் பெறப்பட்டதா, ஆம் இல்லாட்டி இல்லை என்று சொல்லி போட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம். அதுக்கு பிறகு நீங்க பார்த்தா தெரியும், சோலைவரி பகுதியின் ஒரு ஆவணம், நிர்வாக பகுதி உத்தியோகத்தை அதை உறுதிப்படுத்தணும். அடுத்தது வந்து வியா வருமான பகுதியின் அறிக்கை இருக்குது. அதுக்கு பிறகு சுகாதார வைத்திய அதிகாரி அறிக்கை. அதுக்கு பிறகு கடைசியாக அங்கட கௌரவ தவிசாளர்கிட்ட செயலாளர்கிட்ட சிபாரிசு. அதுக்கு பிறகு தவிசாளர் கையெழுத்தோடு அவர்களுக்கான அனுமதி வழங்கப்படும். இந்த இடத்துல எங்கேயும் சொல்லப்படையில கட்டட அனுமதி சான்றிதழ் அல்லது குடிபுகு அமைவு சான்றிதழ் பெறணும் என்று சொல்லி மாகாண சபை நியமன துணை விதிகள்ல வந்த அந்த இதுல சொல்லப்படவில்லை. ஆனா இதை மீறி அந்த உள்ளாட்சி ஆணையாளர் என்னன்னு சொன்னால் அவர் அந்த இந்த அந்த வர்த்தமானியில பிரிவு நாற்பத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கு, இந்த துணை விதிகள் உள்ளடக்கப்பட்ட யாதாயினும் ஒரு ஏற்பாட்டை மீறுவதற்கான அல்லது முறிப்பதற்கான தவறு தொடர்பில் உரிய தத்துவம் கையளிக்கப்பட்டுள்ள நீதிமன்றத்தினால் தவறொன்றுக்கு யாரேனும் ஒருவர் குற்றவாளியாக காணப்படும் எடுத்து இந்த குற்றம் தொடர்பில் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது அத்தியாயமான நகர சபைகள் கட்டளை சட்டத்தின் நூற்றி ஐம்பத்தி மூன்றாம் பிரிவின் இரண்டாம் உபபிரிவில் குறிப்பிட்டுள்ள அபராதத்துக்கு ஆளாகுதல் வேண்டும். அத்துடன் இந்த ஏதேனும் தவறொன்று தொடர்பில் உரிய தத்துவம் உள்ள நீதிமன்றத்தினால் தவறொன்றுக்கு யாரேனும் ஒரு குற்றவாளியாக காணப்படும் இடத்து மேலே துணை விதிகளில் குறிப்பிட்டுள்ளவாறு அபராதத்துக்கு உள்ள ஆளாக்கப்பட்ட எவரேனும் ஆளுநர் இதனை மேலும் மீறும் இடத்து அல்லது முறிக்கும் இடத்து மேலே நூற்றி ஐம்பத்தி மூன்றாம் பிரிவின் இரண்டாம் உபபிரிவில் குறிப்பிட்டுள்ள மேலதிக அபராதத்துக்கு உட்படுதல் வேண்டும். ஆகவே அது சொல்லப்பட்டு இந்திரா கூறிய இந்த விடயங்களை தவிர வேற ஒன்றும் இதில் கேட்கப்படவில்லை. இந்த விடயங்களை அவர் சமர்ப்பிக்காட்டித்தான் இந்த நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்லலாம். ஆகவே இது சட்ட ரீதியாக இந்த உள்ளாட்சி ஆணையாளர் அனுப்பின இந்த கடிதம் சட்டத்துக்கு முரணானது. அதுவும் நாங்கள் வடக்கு மாகாண சபை எங்களுடைய அதிகாரங்களை நாங்கள் மாகாண சபை நடைமுறைப்படுத்தணும் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உள்ளாட்சி ஆணையாளர் தன்னுடைய தாந்தோண்டித்தனமாக இப்ப காலத்துக்கு காலம் உள்ளாட்சி ஆணையாளர்கள் மாறுவார்கள், பதவிக்கு வருவார்கள், வந்தோடனே இப்படி ஒரு வேலை எங்களுக்கு கட்டடங்கள் அனுமதி பெற்று கட்டப்பட வேண்டும் என்றதில் இந்த மாற்று கருத்தும் இல்லை. சிஓசி அல்லது குடிபுகு சான்றிதழ் எடுக்கப்பட வேண்டும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கடந்த நான் நினைக்கிறேன் எங்கட நகரசபை எல்லைக்குள்ள இருக்கலாம், அல்லது யாழ் மாவட்டத்தில் வடக்கு மாகாணத்தில் எங்கேயாவது இருக்கலாம், கட்டடங்கள் கடந்த காலங்களில் அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டிருக்கும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகுதான், யுத்தம் நிறைவடைந்ததற்கு பிறகுதான் அனுமதி பெற்று வியாபார நிலையங்கள் அல்லது கட்டடங்கள் அமைக்கப்படும். ஆனால் அதற்கு முதல் தொடர்ச்சியாக நான் நினைக்கிறேன் இந்த சாவகச்சேரி நகர வர்த்தகர்களை பார்த்தா தெரியும், ஐம்பது வருஷத்துக்கு மேல தொடர்ச்சியாக தொழில் செய்து கொண்டிருக்கிறோம், ஐம்பது வருஷத்துக்கு மேல உரிமம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டு வந்தார்களே இந்த முறை நான் நேற்று கேட்கிறேன், கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு வரையான விண்ணப்பதாரிகளை திருப்பி அனுப்பியிருக்கிறோம், விண்ணப்ப படிவத்தை பெற்றுட்டு சிஓசியை கொண்டு வான்னு சொல்லி. ஆகவே எங்களுக்கு மட்டுமில்லை, வடக்கு மாகாணத்தில் இருக்கிற எல்லா உள்ளாட்சி மன்றங்களுக்கும் இது எதிரான ஒரு நடவடிக்கை. இந்த வடக்கு மாகாண சபை வெளியிட்ட இந்த அதிவிசேட வர்த்தமானியை மீறி அவர் இந்த உரிமத்தை ரத்து செய்து சட்ட ரீதியான நடவடிக்கையை மேற்கொள்வாறு உள்ளாட்சியான கோர முடியாது. ஆகவே ஒரு சட்ட முரணான இந்த கடிதம், இந்த கடிதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க உடனடியாக உள்ளாட்சி ஆணையாளருக்கு நீங்க அறியுங்க, இந்த இப்படியான கடிதங்கள் எங்களுக்கு தேவையில்லை. என்ன சட்டம் சொல்லுதோ அதைத்தான் நாங்கள் செய்வோம். ஆகவே இங்கே இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அது நாங்கள் அதிகாரிகளோடு நாங்கள் முரண்படையில்லை. ஏன்னு சொன்னால் இப்படியான பிழையான வழிநடத்தினால எங்களை வியாபாரிகள் பாதிக்கப்படுகிறோம். ஆகவே நாங்கள் இன்றைக்கு ஒரு இதுல நாங்கள் இந்த இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொன்னால் இன்றைக்கு நாளில் பெட்ரோல் செட்டா இருக்கலாம் உதாரணத்துக்கு.
மாற்றி அறிக்கை
அது ஒரு பெட்ரோல் செட் ஒரு என்ன சொல்றது அனுமதி இல்லாம நடத்த முடியுமா? இல்ல, உரிய அனுமதிகளை பெற்று தான் ஒரு பெட்ரோல் நிலையம் நடத்தப்பட்டிருப்பினோம். அவைகளுக்கு இந்த வியாபார வரி பணத்தை சான்றிதழை மீள புதுப்பிக்க சிஓசியை கேட்கிறீங்க. சிஓசி இருந்து அந்த அந்த நிலையமே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதே போல எங்கட நகரில் இருக்கக்கூடிய எந்த வர்த்தக நிலையம் என்றாலும் தொடர்ச்சியாக சட்ட ரீதியாக அனுமதி பெற்றுத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதுவரைக்கும் அல்ல, இனி இதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு புதுசாக ஒரு வியாபார நிலையத்துக்கான அனுமதி பெறப்படுகின்ற பொழுதும் கூட இந்த சிஓசி குடிபுகு அமைவு சான்றிதழை கேட்க முடியாது என்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுக்கிறோம். உள்ளாட்சி ஆணையாளர் உடனே அனுப்புங்க. இது சட்டத்துக்கு முரணான ஒரு செயல், இதை நாங்கள் நடைமுறைப்படுத்த இயலாது. அப்படியே நடைமுறைப்படுத்தினால் நாங்கள் அவரை நீதிமன்றத்தில் தான் சந்திப்போம் என்று சொல்லி இந்த நடைமுறையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனே இன்றையிலிருந்து நீங்க பழைய முறையில அந்த வியாபார உரிமை பத்திரம் வழங்குற நடவடிக்கையை சபை முன்னெடுக்கணும் என்று இந்த இடத்துல மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உங்களோட.